வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ள நாடு, வளர்ந்து வரும் நாடு, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடு, நடுத்தர வர்க்கம் உள்ள நாடு நம் இந்தியா. இந்தியா போன்ற நாடுகளில் மாட்டு இறைச்சி என்பது மக்களின் வாழ்வியலுடன் கலந்த ஒன்று. மத்திய அரசு தற்போது கொண்டு வந்திருக்கும் சட்டம் உள்நோக்கம் கொண்டது. சிறுபான்மையினர், நடுத்தர வர்க்கம் மற்றும் தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமை இது. என் உழைப்பு, என் விருப்பம், என் சாப்பாட்டு தட்டு, என் உணவின் உரிமை. இதில் தலையிட மோடி அரசுக்கும் மோடிக்கும் என்ன உரிமை இருக்கிறது? திருவாளர் மோடி அவர்களே, உங்களுக்கு மாடுகள் மீது உள்ள தரிசனம் மாடுகளுக்கு ஆதார் வழங்குவதோடு நிற்கட்டும். உங்களுக்கு துணிவும் துணிச்சலும் இருக்குமேயானால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் அனைத்து மாட்டிறைச்சிக்கும் தடை விதிக்க முடியுமா? இந்தியாவின் பிரதமராகிய உங்களின் கைகளை என் தட்டில் வைக்கும் உங்களின் நாகரிகத்தை கண்டு வெட்கப்படுகிறோம். உங்களின் ஆட்சியில் ஏழையின் பசி சபையேறாது என்று தெரியும். இது சைவர்களின் நாடாக முடிசூட நிற்கிறாரா பிரதமர்? இது ஒரு வகையான சைவ ஏகாதிபத்தியம். மோடியின் குருமார்களின் நெடுநாள் கனவு. இது ஜனநாயக நாடா, இல்லை பீட்டாவின் நாடா? எப்போது பிரதமர் பீட்டாவின் விளம்பர தூதரானார்? கத்தி போய் வாளு வந்தது டும் டும் டும், வாளு போய் குரங்கு வந்தது டும் டும் டும், குரங்கு போய் மாடு வந்தது டும் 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 என்பதை போல பிரதமர் பொது சிவில் சட்டம் என்றார், தலாக் தடை சட்டம் என்றார், இப்போது மாடுகள் தடை சட்டம் என்கிறார். டிஜிட்டல் பிரதமர், டிஜிட்டல் இந்தியாவில் மக்கள் வாழவில்லை, மாடுகள் வாழுகின்றது. மோடியின் மக்களாட்சி என்பது மக்களால் மக்களுக்காக அல்ல, மோடியால் மாடுகளுக்கான ஆட்சி. ரோமின் நீரோவை போல மக்களை நடத்த நினைக்கும் சர்வாதிகாரிகளின் ஆட்சி. பிரதமர் மக்களுக்கானவரா மாடுகளுக்கானவரா என்பதை ஆராய வேண்டியது காலத்தின் கட்டாயம். மாட்டிறைச்சியை உண்ண நாங்கள் தடை விதிக்கவில்லை, அதனை கொல்லத்தான் தடை விதித்துள்ளோம் என்று கூறும் வினோதமான பெருமைக்குரிய மத்திய அமைச்சரை பெற்றிருக்கிறது தமிழகம். மாட்டிறைச்சி என்பது முஸ்லிம்கள் உணவோ தலித் மக்களின் உணவோ அல்ல, அது இந்தியர்களின் பாரம்பரியமான உணவு. மத்திய அரசின் இந்த சட்டத்தை எதிர்த்து கேரள முதல்வர் அறிக்கை விடுகிறார், கடிதம் எழுதுகிறார். கேரள மக்கள் தங்களின் எதிர்ப்பினை மிக தீவிரமாக பதிவு செய்கின்றனர். மலையாளிகள் முதன்முறையாக திராவிட நாடுகள் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் தமிழக முதல்வர் மௌனம் காப்பதும் நான் இன்னும் அறிக்கையை முழுமையாக படிக்கவில்லை என்று சொல்வதும் வியப்பிற்கும் நகைப்பிற்கும் உரிய ஒன்றாகும். செய்தியை தொகுத்தவர் ரா காஜா பந்தா நவாஸ், பேராசிரியர். இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.